ஹலோ வியூவர்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட நாளைக்கு எபிசோடோட கற்பனை கதையை சொல்ல போறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போயிட்டு அந்த பையன் வீட்டையும் போயிட்டு நானும் மீனாவும் சம்பந்தம் பேசி முடிச்சிட்டோம், இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு முத்து சொல்றாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, எனக்கு தெரியும்டா முத்து, நீ போனா அந்த பிரச்சனை எப்படின்னா தீர்த்து வச்சிருவேன்னு, உன் மேல நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் பரசு இங்க வந்து சொன்னாரு, அந்த நம்பிக்கையை நீ காப்பாத்திரேன்னு சொல்றாரு. முத்து சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க கிளம்பி இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, இன்னைக்கு பேரண்ட் டீச்சர் மீட்டிங்டா, அதனால இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு சொல்றாரு. உடனே ரோகிணி, ஐயோ இன்னைக்கு நம்ம கிறிஷோடைய பேரண்ட் டீச்சர் மீட்டிங்க்கு போனோம்னு நினைச்சுமே இவர் என்ன இப்படி சொல்றாரு, கிறிஷ் வேற மொத மொத பேரண்ட் டீச்சர் மீட்டிங் நடக்குது, நீ வாங்க கூப்பிட்டு இருக்கான், நான் வருவேன்னு ஆசையா காத்துட்டு இருப்பான், நான் நான் போகலன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்னு நினைச்சுக்கிட்டு, என்ன அங்கிள் இப்பெல்லாம் அடிக்கடி ஸ்கூலுக்கு போறீங்க, எப்பவும் புதன்கிழமை தானே ஸ்கூலுக்கு போவீங்க, ஆனா இப்ப அடிக்கடி போற மாதிரி இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்றாரு, இன்னைக்கு பேரண்ட் டீச்சர் மீட்டிங் இருக்கு, அதுக்காக வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றாரு. இப்போ அவர் அங்க போனா நம்ம ஸ்கூலுக்கு போக முடியாது, எப்படின்னா இதை நம்ம தடுத்தே ஆகணும்ட்டு ரோகிணி நினைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவும் மீனாவும் நாங்களும் கிளம்பிட்டோம், அவங்க கூட நாங்களும் ஸ்கூலுக்கு வரோம், அப்படி கிறிஷியும் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்து ரோகிணி அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி பேரண்ட் டீச்சர் மீட்டிங்க்கு நீங்க போகாத, முத்துவும் மீனாவும் அங்க வராங்க, அவங்க ரெண்டு பேரும் உன்னை பார்த்தா கண்டிப்பா எதனா பேசுறேன்ட்டு உன் வாயை புடுங்கி தேவையில்லாத உண்மையை தான் வர வைப்பாங்க, இதனால எனக்கு தான் பிரச்சனை ஆயிடும், அதனால நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட கிறிஷோட பாட்டி, எப்ப பார்த்தாலும் இப்படி ஓடி ஓடி ஒளிய சொல்றியா நீ, உன்னால இவன் பாதி நாள் ஸ்கூலுக்கு போறதே இல்ல, டீச்சர் எல்லாம் இவ்வளவுதான், எதுக்கு நீ ஸ்கூலுக்கு பாதி நாள் வரவே மாட்டற, உனக்கு படிப்பை விருப்பம் இல்லைன்னா வராத நின்னுடுன்னு திட்டுறாங்க. இதுக்கும் போலனா அப்புறம் நீ படிப்பை நிறுத்திட்டு ஏற்கனவே ஊர்ல இருந்து பாதியில இங்க வந்த மாதிரி வேற யாராவது ஸ்கூல்ல தான் சேர்ந்துக்கணும், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் கல்யாணி, நான் போய் தான் தீருவேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க. முத்துவும் மீனாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு கிறிஷோட கிளாஸ் ரூம் போயிட்டு அவனோட அம்மாவையும் பாட்டியும் பார்த்துட்டு பேசிட்டு வருவான்னு போறாங்க. ஆனா அந்த இடத்துல பாட்டி மட்டும் தான் வந்திருக்காங்க. மீனாவை பார்த்த கிறிஷ் மீனாத்த அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரான். கிறிஷ் ஓடி வரத பார்த்த பாட்டி, மீனா என்ன இந்த பக்கம் வந்திருக்கேன்னு கேக்குறாங்க. அதுக்கு மீனா சொல்றாங்க, இது போல கிறிஷ் இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான்னு இவர் சொன்னாரு, அவனை பார்க்க தான் வந்தோன்னு சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் கிறிஷோட பாட்டி கிட்ட கேக்குறாங்க, என்னங்க கிறிஷோட அம்மா வரவே இல்லையா, நீங்க வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லங்க அவங்க அம்மாக்கு இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால வர முடியல, அதான் நான் வந்திருக்கேன்னு சொல்றாங்க. கிறிஷ் சொல்றான், மீனாத்த எல்லாத்துலயுமே நான் தான் மொத மார்க்கு, நான் சூப்பரா படிக்கிறேன்னு கிளாஸ் டீச்சர் எல்லாம் சொல்றாங்க, ஆனா இதை பாக்குறதுக்கு தான் எங்க அம்மா இங்க வரவே இல்லைன்னு சொல்றான். இதை கேட்டதான் மீனா, அதுக்கு என்னடா நான் வந்திருக்கேன்ல நான் பாத்துக்கிறேன்னு மீனா போயிட்டு கிறிஷோட கிளாஸ் டீச்சர் கிட்ட கிறிஷோட படிப்பை பத்தி கேக்குறாங்க. அப்போ நீங்க யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு கிறிஷோட பாட்டி, இவங்களும் என்னோட பொண்ணு மாதிரி தான், இவங்க கிட்டயே நீங்க கிறிஷோட படிப்பை பத்தி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. கிறிஷோட ரிப்போர்ட் கார்டை காட்டுறாங்க. அதுல எல்லாத்துலயும் கிறிஷ் நல்ல மார்க் வாங்கியிருக்கான். இவன் பாதி நாள் இங்க ஸ்கூலுக்கே வரலனாலும் படிப்புல கவனம் இருக்கிறதுனால இவன் சீக்கிரத்துல புரிஞ்சு திறமையா படிக்கிறான்னு சொல்றாங்க. முத்துக்கும் மீனாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீட்டிங் முடிஞ்சதும் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அப்ப முத்துவும் மீனாவும் சொல்றாங்க, இதை போல மாமா இங்கதான் இருக்காரு, நான் பாத்துட்டு போறோம், நீங்க உங்களோட வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நாங்க ஒரு நாள் வந்து பாக்குறோம் கிறிஷ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கிறிஷோட பாட்டி, எனக்கு பெருங்களத்தூர்னு ஏரியா தான் தெரியும், வீட்டோட அட்ரஸ் எல்லாம் சரியா தெரியாது, நான் பாத்துட்டு வந்து மறுநாள் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. மீனாக்கு ஒரு யோசனை தோணுது, எங்க கிறிஷோட ரிப்போர்ட் கார்டுல அவன் பேரண்ட்ஸ் பேர் இருக்கும்ல, அது அங்கதானே இருக்கு, வாங்க போய் பாத்துட்டு போவோம் அப்படின்ட்டு உள்ள போயிட்டு அந்த ப்ராக்ரஸ் கார்டை வாங்கி பாக்குறாங்க. பார்த்த உடனே முத்துக்கும் மீனாக்கும் தூக்கி வாரி போட்டுடுச்சு. அதுல பார்த்தா ரோகிணின்னு பேர் போட்டு இருக்கு. முத்து மீனா கிட்ட என்ன மீனா ரோகிணின்னு பேர் போட்டிருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மீனா சொல்றாங்க, இவங்க அம்மா பேர் கூட ரோகிணி போலயே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்துக்கு லைட்டா சந்தேகம் வருது. இன்னைக்கு அப்பா ஸ்கூலுக்கு போகும்போது கூட இந்த பார்லர் அம்மா எதுக்கு ஸ்கூலுக்கு போறீங்க அப்படின்னு அப்பா வீட்டுல நிப்பாட்ட பாத்துச்சு. அன்னைக்கு இந்த மனோஜும் பார்லர் அம்மா கூட சண்டை போட்டுட்டு மொட்டை மாடியில வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு ஹவுஸ் ஓனர் பண்ணி பெருங்களத்தூர்ல இருக்க வீட்டுக்கு வாடகை கட்டணும்னு பார்லர் அம்மாக்கு போன் பண்ணி கேட்டதாகவும் சொன்னான். கிறிஷோட பாட்டியும் கிறிஷ் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க நம்ம கிட்ட பேசுறதே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பார்லர் அம்மா நம்ம வீட்டுல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க அப்படி பண்றாங்க. இதுல ஏதோ ஒரு வில்லங்க இருக்கு. எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மாக்கும் கிறிஷுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தோணுது. இதுல இருக்கிற ரகசியத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்.